நாடாளுமன்றம் வரும் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்றும் மாநிலங்களவை வரும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கும் என்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது தற்போது புதிய எம்பிக்கள் பதவி ஏற்பதற்கு ஏதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்க இருப்பதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்திருக்கிறார். புதிய எம்பிக்கள் தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பதவி ஏற்பதற்கு ஏதுவாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருபத்தி நான்காம் தேதி அன்று தொடங்குகிறது. இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களிலும் பதவியேற்பு நிகழ்ச்சிகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு சபாநாயகர் தேர்வு நடைபெற இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி முதல் மாநிலங்களவையும் கூட இருக்கிறது. இந்த கூட்ட தொடரானது ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய எம்பிக்கள் பதவி ஏற்பதற்காக இந்த கூட்டத்தொடர் வந்து தொடங்க இருக்கிறது. அதாவது இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மக்களவை உறுப்பினர்கள் அனைவரும் பதவியேற்றுக் கொள்ள இருக்கிறார்கள். அதன் பிறகு சபாநாயகர் தேர்வு நடைபெறும். தற்போது பதவியேற்புக்காக புதிய தற்காலிக சபாநாயகராக கேரளாவை சேர்ந்த எம்பி கொடிக்குன்னில் சுரேஷ் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் அவரை தற்காலிக சபாநாயகராக நியமித்த பிறகு இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதன் பிறகுதான் சபாநாயகர் தேர்வு நடைபெறும். சபாநாயகர் தேர்வை தொடர்ந்து இரண்டு அவைகளுடைய கூட்டு கூட்டத்தொடர் வந்து கூட இருக்கிறது. பெரும்பாலும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இரண்டு அவைகளுடைய கூட்டு கூட்டத்தொடர் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது குடியரசுத் தலைவர் உரை நிகழ்ச்சி இடம்பெறும். அதன் பிறகு அதன் மீதான விவாதங்கள் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தொடரானது ஜூலை மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த முதல் எட்டு நாட்கள் கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பட்ஜெட் கூட்டத்தொடரை தொடரை கூட்டவும் தற்போது ஒன்றிய அரசு திட்டமிட்டிருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.